கைப்பட எழுதி இரு தரப்பும் ஒப்புக்கொண்டு கையெழுத்திட்ட நிபந்தனையை தான் வாசித்து காட்டுறேன். அதுல ரெண்டாவது பக்கம் நான்காவது விதியில ஈனா என்ற பிரிவு அவங்க எழுதி ஒப்புக்கொண்டது. மூன்றாவது தலைப்பை பொறுத்தவரை மிர்சா குலாம் அகமதுடைய வாதத்தை பற்றி ஆராயும் போது குரான், திருக்குரான், சுன்னா ஆகியவை தரும் அளவுகோலையை பயன்படுத்த வேண்டும். இந்த அளவுகோலின் அடிப்படையில் அவரது மூல நூலை ஆதாரமாக காட்ட வேண்டும், காட்டலாம். என்ன எழுதியிருக்கா? பொதுமக்களே, நடுநிலையாளர்களே, நல்லுள்ளம் கொண்ட மேலப்பாளைய மக்களே, என் அன்பு தௌஹீத் ஜமாத்தின் சகோதரர்களே, ஜாக் அமைப்பை சேர்ந்தவர்களே, தக்குவாவாதிகளே, உங்களிடம் கூறிக்கொள்கிறேன். மூன்றாவது தலைப்பு எப்படி வரையறை செய்யப்பட்டது நிபந்தனை. மூன்றாவது தலைப்பை பொறுத்தவரை மிர்சா குலாம் அகமதுடைய வாதத்தை பற்றி ஆராயும் போது திருக்குரான், சுன்னா, அதாவது நபிமொழி ஆகியவை தரும் அளவுகோலை பயன்படுத்த வேண்டும். இந்த அளவுகோலின் அடிப்படையில், இது அடிப்படை பவுண்டேஷன் அடிப்படையில் அவரது மூல நூலை ஆதாரமாக காட்டலாம். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, பின்னால ஏன் இதை எடுத்து சொன்னங்கிறத விளக்கம் கொடுப்பேன். அதற்கப்புறம் இந்த வாதம் எவ்வளவு நேரம் பண்ணணும்? ஒவ்வொரு தலைப்பும் 3 நாட்கள், 3 நாட்கள், 3 நாட்கள், மொத்தம் 9 நாட்கள். மூன்றாவது தலைப்புக்கு 3 நாட்கள். ஒவ்வொரு நாளும் எவ்வளவு மணி நேரம் பேசணும்? காலை 9:30 மணி முதல் பிற்பகல் 12:30 வரை, பிற்பகல் 2:30 மணி முதல் மாலை 5:30 மணி வரை, இரவு 7 மணி முதல் இரவு 10 மணி வரை, ஏறக்குறைய 9 மணி நேரம். 3 நாட்கள் 27 மணி நேரம் மொத்தம் ஒரு நாளைக்கு. அந்த இதுல இல்லையா, 9:30 ஒரு நாளைக்கு மொத்தத்தில் 3 நாளுக்கும் சேர்த்து எங்களுக்கு 13.5 மணி நேரம் வரும், அவருக்கு 13.5 மணி நேரம், மொத்தம் 27 மணி நேரம். இதுல இது ரெண்டாவது கருத்து. அடுத்து கடைசியாக அதை பேசும்போது பீ ஜெயலால்தீன் ஒரு நிபந்தனை வச்சார். என்ன நிபந்தனை? 24வது நிபந்தனை. பேச்சாளர்கள் நாகரிக குறைவாக பேசுவதோ, மிரட்டும் தொனியில் பேசுவதோ, சைகை செய்வதோ கூடாது.
நாகரிக குறைவா பேசக்கூடாது. அங்கே கோவை வாதத்தில் மிரட்டும் துணியிலும் பேசக்கூடாது, சைகை செய்யக்கூடாது. இந்த நிபந்தனையும் நீங்க மனதில் நிறுத்திக் கொள்வது நான் பின்னால் தருகின்ற விளக்கத்துக்கு ஏற்புடையதாக இருக்கும். அடுத்து கடைசி 29வது நிபந்தனை, விவாதத்தை உள்ளது உள்ளபடி எழுத்தில் கொண்டு வந்து இருதரப்பும் பக்கத்துக்கு பக்கம் கையெழுத்திட்டு பரஸ்பரம் பரிமாறிக்கொள்ள வேண்டும். இதை நூலாக வெளியிடுவதாக இருந்தால் இருவரது வசதிக்கு ஏற்ப இப்பிரதியை நூலாக்க வேண்டும். இதற்கு மாற்றமாக எவ்வித சேர்த்தலோ நீக்கலோ செய்தால், இதற்கு மாற்றமாக எவ்வித நீக்கலோ சேர்த்தலோ செய்தால் சட்டபூர்வ கிரிமினல் நடவடிக்கைக்கு உட்படுவதாக இருதரப்பும் ஒப்புக்கொண்டு கையெழுத்திட வேண்டும். ரெண்டு தரப்பும் கிரிமினல் நடவடிக்கை உட்படுவதாக கையெழுத்து போடணும். கையெழுத்து போட்டுக்கோ. ஒரு தரப்பு வாதத்தை மட்டும், நல்ல கவனிங்க, ஒரு தரப்பு வாதத்தை மட்டுமோ அதன் ஒரு பகுதியையோ வெளியிடக்கூடாது. ஒரு தலைப்பின் இருதரப்பு வாதத்தையும் முழுமையாக வெளியிட வேண்டும் அப்படின்னு போட்டு கையெழுத்து போட்டுக்கோங்க. அவங்க தரப்புல 4 பேர் போட்டுருக்காங்க. அந்த 4 பேரு அந்த ஜாக் என்ற அமைப்புல இருந்த தரப்புல இருந்த 4 பேர் போட்டிருக்காங்க. முதல் பி என்ன பி பாப்பா பேரு பி ஜைனுல் ஆப்தீன் அல் ஜன்னத் ஆசிரியர், டாக்டர் அம்சா கபீர் PhD jack ஒருங்கிணைப்பாளர், AM Mustafa Kamal Kovai மாவட்ட ஜாக் தலைவர், ஏ ஷேக் முக்தார் கோவை மாவட்ட ஜாக் துணைத் தலைவர். இந்த 4 பேரும் கையெழுத்து போட்டுருக்காங்க. 3 வரையும் விடுங்க, பி ஜெயினுலாப்தீன் கையெழுத்து போட்டுருக்க. இப்ப வாஸ்தவ அந்த நிபந்தனைகள். அகமது ஜமாத்தின் சார்பாக எம் நூருல் அமீன் கோவை மாவட்ட அகமதியா முஸ்லிம் ஜமாத் தலைவர், ஏ பி அப்துல் காதர் நான் மேலப்பாளைய ஜமாத்தின் தலைவர், முகமது அய்யூப் மேலப்பாளைய அகமதியா முஸ்லிமுடைய கொள்கை பரப்பினர் எங்க மௌலை சாஹிப், AM Jameesha Kovai மாவட்ட அகமதியா முஸ்லிம் இளைஞர் அணி தலைவர். 4 பேரும் கையெழுத்து போட்டுக்கோம். எப்படி உடன்படிக்கை செய்து, எப்படி உடன்படிக்கை?
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய ஒரு கருத்து, அவர் இறுதி நபியா அல்லது அவருக்கு பிறகு நபி உண்டா என்ற தலைப்பு பற்றி பேசணும். அசரத் ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறந்து விட்டார்களா உயிருடன் இருக்கிறார்களா, ஒரு நபியை பற்றி. மூன்றாவது, எங்களை பொறுத்தவரை நபி என்றும் அவர்களை பொறுத்தவரை நபியா இல்லையா இந்த கேள்விக்குறி அவர்களை பொறுத்து. ஆதாரம் என்னது? திருக்குரான், நபிமொழி. ஆக அல்லாஹ்வுடைய வேதத்தை பற்றி நபிமொழிகளின் அடிப்படையில், திருக்குரானின் அடிப்படையில் அவர்கள் ஒப்புக்கொண்ட இரு நபிமார்களை பற்றி, எங்களை பொறுத்தவரை 3 நபிமார்களை பற்றி உடன்படிக்கை செய்து நாங்க அங்க பேசணும். அந்த பேச்சுல மூன்றாவது தலைப்பு மட்டும் நான் சொல்றேன் உங்கள்கிட்ட. அந்த மூன்றாவது தலைப்புல அவரு வின் டிவியில என்ன குற்றச்சாட்டுகளை வைத்தாரோ அந்த குற்றச்சாட்டுகளை தான் அங்கும் வைத்தார். நிபந்தனை என்ன? திருக்குரானிலிருந்து ஒரு பொய் நபியின் இலக்கணத்தை கூறி அந்த பொய் நபியின் இலக்கணத்துக்கு ஒரு சான்று தந்து அது மிர்சா குலாம் நூலிலிருந்து வாழ்க்கை வரலாற்றிலிருந்து ஒரு சம்பவத்தை கூறி நிரூபிக்க வேண்டும் என்பது நிபந்தனை. அவர்களை பொறுத்த மட்டும் அவர்களும் ஒப்புக்கொண்டு அந்த நிபந்தனைக்கு ஒப்புக்கொண்டு கையெழுத்து போட்டிருக்காங்க. நாங்க எப்படி ஒப்புக்கொண்டிருக்கோம்? ஒரு உண்மையான நபியின் இலக்கணத்தை திருக்குரானிலிருந்து கூறி நபிமொழியிலிருந்து ஒரு சான்று தந்து ஹஸ்ரத் மிர்சா குலாம் அஹ்மது இஸ்லாமுடைய வாழ்க்கையிலிருந்து அதற்கு ஒரு விளக்கம் ஒரு சான்று தந்து எனவே உண்மையான நபி என்று நிரூபிக்கணும். ஆடியோ கேசட்டு, வீடியோ கேசட் எங்கிட்ட இருக்கு. இங்கே சகோதரர்கள், நடுநிலையாளர்கள், பொதுமக்கள், நண்பர்கள் உண்மையை விளங்க வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்கள் எப்பொழுது வந்தாலும் நாங்கள் போட்டு காட்டுறோம். எங்க தரப்பில் இருந்து 6 பேர் பேசுறாங்க. அதுல ஒரு மௌலவி சாஹிப் இதோ இருக்கார் மேடையில், அது பேசுற ஒரு ஆள். நான் நடுவராக இருந்தேன். 2 பேர் போயிருக்கோம். நான் சொல்வது இறைவன் மீது ஆணையாக சொல்கிறேன், உண்மை. எங்கள் தரப்புல பேசிய மௌலவிமார்கள் திருக்குரானிலிருந்து ஒரு உண்மையான நபியின் இலக்கணத்தை சொல்லி அதற்கு மேலாக சாலிஹ் நபியினுடைய சம்பவத்தை எடுத்து சொல்லி ஒரு உண்மையான நபியின் இலக்கணத்துக்கு ஹஸ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையிலிருந்து ஓர் சம்பவத்தை எடுத்து காட்டி அதற்கு பொருத்தமாக ஹஸ்ரத் மிர்சா குலாம் அஹ்மது இஸ்லாம் அவர்கள் வாழ்க்கையிலிருந்து ஒரு சம்பவத்தை எடுத்து காட்டி இவர் உண்மையான நபி என்று நிரூபித்து விட்டோம்.
அவங்க பேச ஆரம்பிச்சாங்க. எடுத்த எடுப்பிலேயே மிர்சா குலாம் நூலில் இருந்து குற்றச்சாட்டு தான். குர்ஆன் சான்றை காட்டவில்லை, ஒரு பொய் நபியின் இலக்கணத்தை திருக்குர்ஆனிலிருந்து அவர்கள் கோவை வாதத்தில் காட்டவில்லை. அதற்கு பொருத்தமாக மிர்சா குலாமுடைய வாழ்க்கையிலிருந்து பொருத்தி காட்டி ஒரு பொய் நபி என்பதை நிரூபிக்கவில்லை. அந்த கேசட் முழுவதும் போட்டு பார்க்கணும். எனவே திருக்குர்ஆனுடைய இலக்கணம் இல்லாமல், நபிமொழியின் சான்று இல்லாமல், முழுக்க முழுக்க அது மிர்சா குலாம் அஹ்மது இஸ்லாமுடைய வாழ்க்கையின் சான்றுகளை மட்டும் அவர் சொல்லி காட்டினார். குற்றச்சாட்டுகளை அடுக்கிக் கொண்டே போனார். எங்கள் தரப்பிலிருந்து மௌலவி ஐயூப் சாஹிப் அவர்களும் மௌலவி உமர் சாஹிப் அவர்களும் அதை நினைவூட்டினார்கள். நாங்கள் திருக்குர்ஆனிலிருந்து சான்று தந்திருக்கிறோம், நபிமொழியை சான்று தந்திருக்கிறோம். நீங்கள் திருக்குர்ஆனிலிருந்து ஒரு நபியின் இலக்கணத்தை, பொய் நபியின் இலக்கணத்தை சொல்ல வேண்டும். அதற்கு பொருத்தமாக இவரது நூலை சான்று காட்ட வேண்டும். குர்ஆனில் இருந்த இலக்கணத்தை தராமல் நீங்கள் சான்று காட்டக்கூடாது. சான்று காட்டுவது பயனில்லை, அது பொருந்தாது. தயவுசெய்து குர்ஆனில் சான்று காட்டுங்கள் என்று கேட்டோம். அவர் காது கொடுத்து கேட்கவே இல்லை. நீங்க எதனாலும் சொல்லிட்டு போங்க, நான் குற்றச்சாட்டை அடிக்கொண்டே போவேன் என்று குற்றச்சாட்டுகளை வைத்துக் கொண்டே போனார். நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், நிபந்தனையை அங்கே மீறி இருக்கிறார். நிபந்தனையை அங்கே மீறி இருக்கிறார். ஒண்ணு நிபந்தனை என்னது? திருக்குர்ஆனையும் ஹதீஸையும் அவர் முதுகுக்கு பின்னால் வீசிவிட்டார். திருக்குர்ஆனிலே ஒரு வார்த்தை வருகிறது, ஒரு கருத்து, ஒரு வசனம். என் உம்மத் திருக்குர்ஆனை தன் முதுகின் முன்னால் வீசி எரிந்து விடுவார்கள். அந்தோ என் உம்மத், இந்த முஸ்லிம் உம்மத்து ஒரு காலம் வரும், அப்பொழுது திருக்குர்ஆனையும் ஹதீஸையும் அவர்கள் தூக்கி வீசி விடுவார்கள். இது அவருக்கு நல்லா தெரியும். இதை சொல்லிதான் மதுகபுகளையும் தரிகாக்களையும் கத்தம், பாத்திகா, கொடி, கூடு, கந்தூரி, இது எல்லாவற்றையும் விமர்சிக்கிறார். ஆனால் எங்கள் விஷயத்தில் திருக்குர்ஆனையும் நபிமொழியும் ஒரு சான்று கூட காட்டவில்லை. ஒரு பொய்நபியின் இலக்கணத்தை காட்டவில்லை, காட்டவில்லை, காட்டவில்லை. அன்றுதான் காட்டல. அந்த கோவை வாத கேசட் அவங்ககிட்ட இருக்கு, நீங்க அதை போட்டு கேளுங்க. ஒரு பொய்நபியின் இலக்கணத்தை சொல்லி இருக்கிறார் என்றால் அதற்கு எடுத்துக்காட்டாக, அதற்கு பொருத்தமாக ஹஸரத் மிர்சா குலாம் அஹ்மது இஸ்லாமுடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு சம்பவத்தை தந்திருக்கிறார் என்றால் நீங்க எங்களை பார்த்து கேளுங்க. நீ சட்டையை பிடிங்க, என் வீட்டுக்கு வாங்க, அல்லது ஜமாத்துக்கு வாங்க, அந்த போடுவே மேடையில் பெரிய முழக்கம், பெரிய முழங்க வாய்களிலே பேசுனீங்க, இந்த பேசிருக்காரு, ஒரு பொய்நபியின் இலக்கணத்தை இங்க கூறியிருக்காரே என்று தட்டி கேளுங்கள். உங்களால் முடியாது. ஏனென்றால் அவர் பேசல.
சரி, அவர் பேசுறதுங்க விட்டுருங்க. ரெண்டாவது, உலகத்தில் ஒரு மாபெரும் பொய் சொல்லியிருக்காங்க. இந்த 2005 ஒரு மாபெரும் பொய் என்று அதற்கு ஒரு பரிசு கொடுப்பதாக இருந்தால் இவருக்கு கொடுக்கலாம். ஏன்னா ஏறக்குறைய மொத்தம் 27 மணி நேரம், 3 நாள். அந்த 3 நாள்ல ஒவ்வொரு நாளும் அந்த நேரத்தில் பேசியிருக்கோம். பாதி நேரம் அவங்களுக்கு, பாதி நேரம் எங்களுக்கு. அந்த பாதி நேரம் முழுவதும் நாங்கள் பதில் சொல்லியிருக்கோம். இவர் விண்டியில பேசும்போது சொல்றாரு, அந்த 3 நாளும் நாங்கள் கேள்வி கேட்டோம், அடுக்கடுக்காக கேள்வி கேட்டோம். மிர்சா குலாம் நூலையெல்லாம் அடுக்கி கொண்டு 30 ஊர்களை தேடி அலைந்து அத்தனை புத்தகத்தை அடுக்கி வைத்து பாகம் பக்கம் இவற்றையெல்லாம் எடுத்து சொல்லி பதில் எங்கே, பதில் சொல்லுங்கள் என்று கேட்டோம். அவர்கள் பதில் சொல்லாமல் வெட்கி நாணி தலை குனிஞ்சி அப்படியே இருந்தார். இந்த விண்டியில இந்த கேசட் இருக்கு. நான் அவர் விண்டியில பேசின அத்தனை சொற்பொழிவும் நான் டேப் எடுத்து வச்சிருக்கேன். 3:30 மணிக்கு எழுந்து டேப் பண்ணுவேன். அதுக்கப்புறம் உட்கார்ந்து அது திருப்பி ஒரு கேட்பேன். என்கிட்ட எதுக்கு இப்படியே சொல்றாரு, அவர்கள் எந்த பதிலையும் சொல்லவில்லை அப்படி முழங்குறாரு. மௌலவி பி ஜெயலலிதா என்ன சொல்றாரு? நாங்கள் 3 நாட்களாக கேட்டோம், அடுக்கடுக்காக குற்றச்சாட்டுகளை வைத்தோம், அவர்கள் பதிலே சொல்லவில்லை, எந்த பதிலும் சொல்லவில்லை. இதான் அவருடைய குற்றச்சாட்டு. நான் கேட்கிறேன், நான் ஒரு சந்தேகம் வந்துட்டு, நாம சொன்ன பதில் பதிலாக இல்லை, எனவே அவர்கள் பதில் சொல்லவில்லை என்ற அர்த்தத்தில் சொல்றாரா அப்படின்னு சொல்லலாம். என்றால் நாங்க சொன்ன பதில் அவருக்கு பதிலா இருக்காது, அது இயற்கை. அந்த அர்த்தத்தில் சொல்றாரா கேட்டேன். வாயை திறக்கவில்லை, பதிலை சொல்லவில்லை. அந்த பதிலத்தை நம்ம சொல்ல வந்திருக்கோம். இந்த கூட்டம் நாங்க அவர் என்ன கேட்டாரு, அதற்கு நாங்க சொன்ன பதில் என்ன? அப்போ இதுல ரெண்டாவது ஒரு வச்ச குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? எந்த பதிலுமே சொல்லவில்லை, பதிலே சொல்லவில்லை. இத ஒரு கூட்டம் போட்டு சொல்லியாச்சுன்னா மிஞ்சி மிஞ்சி போனா மேலப்பாளையத்துல இந்த கூடி நிற்கிறாங்க இவங்க கேட்பாங்க. இவங்க அவங்கள்ட்ட சொல்லி இதை போய் சொல்லுவாங்க, ஆமதிய ஜமாத்து கூட்டம் போட்டாம்பா, போய் ஜெயிலாத்திய அப்படின்னு சொல்லா ஒரு பொய் அவாண்டமான ஒரு பொய்யை சொன்னாருன்னு சொல்லி காட்டினா அதோட முடிஞ்சோம். கேசட்டை யாராவது போட்டு கேட்டா விளங்கும். ஒரு வின் டிவியில பேசுறாரு, அது மறு ஒளிபரப்புன்னு சொல்லி கல்ஃப் ஏசியா கல்ஃப் நாடுக்கெல்லாம் போகுது. ஆக இத ஆயிரக்கணக்கான பேர், ஏன் லட்சக்கணக்கான பேர் கேட்கலாம். அதை.